சேது வந்து தமிழ்கிட்ட விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பி விட்டுருந்தாங்க. அடுத்து தமிழ் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா சாவித்திரியும் தாமரையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படினாலும் சரிதான், அந்த தமிழ் வந்து இப்போ சேது மேலே ரொம்பவே கோவத்திலே இருக்கிறா, அதனால அந்த நோட்டீஸில் கையெழுத்து போட்டு அனுப்பி விட்டுருவா. அதுக்கப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணி பிரிஞ்சிட போறாங்க. அதுக்கப்புறம் சேதுக்கு நீ தான் பொண்டாட்டி, இந்த வீட்டுக்கு நீ தான் மருமகளாக போற, சொத்து எல்லாமே நம்ம கைக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாவித்திரி வந்து தாமரை கிட்ட சொல்லிட்டு இருக்கவும், அம்மா இதெல்லாம் நடக்குமாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் எதுக்கடி இருக்கிறேன், நடத்துறதுக்காக தானே இருக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவ நோட்டீஸ்ல எப்படியும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தமிழ் செல்வி வந்து அவங்க காலேஜுக்கு போயிட்டு வராங்க. அப்போ அவங்க அம்மா வசந்தியும் அவங்க பாட்டியும் வந்து நினைக்கிறாங்க, இவ என்ன முடிவெடுக்க போறாளோ தெரியலையே, இப்போ வர அந்த குடும்பத்தார் மேலே இவ ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறா, அதனால கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானா என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. அப்ப தமிழ் வந்ததுமே இங்க பார்த்தோம்னா செல்லப்பாண்டியும் காட்டுறாங்க. அப்ப செல்லப்பாண்டி வந்து வசந்தி கிட்ட சொல்றாங்க, தமிழ் வந்து இப்ப இருக்கிற கோவத்துல அவ கையெழுத்து போட்டு கொடுத்துடக்கூடாது, எப்படியாவது நீ தான் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கும்போது, நம்ம சொன்னா இப்ப அவ கேட்கிற நிலைமையில இருக்கிறா, கண்டிப்பா அவ கேட்க மாட்டா, அவ என்ன நினைக்கிறாளோ அதுதான் செய்வா அப்படிங்கவும் அப்ப செல்லப்பாண்டி சொல்றாங்க, நான் அவங்க காலில் கூட விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எப்படியாவது என் பொண்ணை மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்காக இன்னைக்கு ராஜாங்க சம்மந்திக்கிட்டையும் நான் மாப்பிள்ளைகிட்டையும் காலில் கூட நான் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டேன், எப்படியாவது வந்து தமிழை ஏத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் அவங்க மனசு கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வசந்தி சொல்றாங்க, என்னங்க எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, இப்ப அவங்க காலில் நீங்க விழுந்து மன்னிப்பு கேட்ட விஷயம் வந்து தமிழுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ இன்னும்லாம் கோவப்பட்டுட்டு இருப்பா, நீ எதுக்கா எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்க அப்படிங்கும்போது, அவ எப்படி கோவப்பட்டாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும், தமிழை எப்படியாவது பெரிய வீட்டுக்கு நான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழ் செல்வி வந்து வாராங்க, தமிழ் வாரா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி பார்த்தோம்னா வீட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. அப்ப தமிழ் வந்ததுமே அவங்க வசந்தி சொல்றாங்க, இந்த நோட்டீஸுக்கு மட்டும் நீ கண்டிப்பா கையெழுத்து போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, நான் லாயரை வர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு உடனே வந்து என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க பாட்டி வந்து அவங்க வசந்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ இப்ப என்ன முடிவு எடுக்க போறாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது அடுத்து வந்து ஜமுனா வாராங்க. வந்ததுமே அவங்கள உட்கார வைக்கிறாங்க, மேடம் இப்போ வந்து நோட்டீஸ் அனுப்பி விட்டுருக்குறாங்க அப்படிங்கவும், இப்போ நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க, நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒத்து போய் விவாகரத்து பண்ணிட போறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க லாயர் கேட்கவும் அப்போ தமிழ்ச்செல்வி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் அதில் கையெழுத்து போட போகிறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வசந்தியும் அவங்க மாமியாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கிற செல்லப்பாண்டி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ லாயர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கும்மா நீ கையெழுத்து போட மாட்டேங்கிற, அப்போ நீ சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறிய அப்படிங்கும்போது, அது கண்டிப்பாக நான் சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படி வாழலைன்னா நீ வந்து முடிவெடுத்துட்டேன்னா நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட வேண்டியது தானே அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ஒரு புருஷன் வேணும்னு சொல்லி நான் ஒன்றும் இது நினைக்கல, ஆனால் என் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு அப்பா வேணும், அதுக்காக தான் நான் வந்து அதில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வசந்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ கையெழுத்து போடலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து திருப்பி அனுப்பி விட்டுறலாமான்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மேடம் திருப்பி அதை அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த நோட்டீஸை வந்து அவங்க திருப்பி அனுப்பி விட்டுருந்தாங்க. அவங்க லாயர் அங்கேருந்து கிளம்பி போகவும் அப்போ தமிழ் செல்விட்ட வசந்தியும் அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க, தமிழ் நீ இந்த மாதிரிக்கு முடிவெடுப்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எங்கே அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு பயத்தோடு இருந்தேன், நல்ல வேலையை அப்படின்னு சொல்லும் போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு உங்கள் மாப்பிள்ளையோட நான் ஒன்று சேர்ந்துருவேன், அதுக்காக தான் கையெழுத்து போடாமல் நான் இருந்து இருந்தேன்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, எனக்கு அவர் தேவையே கிடையாது, அவர் பேசின பேச்சுக்கு நான் ஒன்றுமில்ல சேர்ந்து வாழக்கூடிய எனக்கு ஐடியாவும் கிடையாது, ஆனால் என் குழந்தையோட அப்பா யாருன்னு சொல்லி என் குழந்தை கேட்கும் பார்த்தீங்களா, அதனால தான் நான் அதில் கையெழுத்து போட்ட மா மாட்டேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தேனே தவிர மற்றபடி அவர் கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க அப்படிங்கவும் அப்போ வசந்திட்டு வந்து அவங்க செல்லப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, எப்படியோ இப்போதைக்கு அவள் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாலும் அதுவே போகிறோம், எப்படியாவது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவன் மனசு மாறிடும் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்லவும் நானும் அதை தாங்க நினைக்கிறேன், கூடிய சீக்கிரத்தில் அவன் மனசு மாறி எப்படியாவது வந்து அவ அங்கே போகணும், அதே மாதிரிக்கு மாப்பிள்ளையும் வந்து தமிழை ஏற்றுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா போஸ்ட்மேன் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போ என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க சொல்றாங்க கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லி அவங்க அதை பார்க்கவும் பிரிச்சு பார்க்கவும் இதை கேட்டதுமே ராஜாங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ லாயர் வராங்க, அவங்க கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போலுக்கு, அதனால தான் திருப்பி அனுப்பி விட்டுட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜாங்கத்துக்கு என்ன முடிவு எடுக்குன்னு தெரியல. இதை கேட்டதுமே ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தாமரை சொல்றாங்க, என்னம்மா இவ இப்படி முடிவு எடுத்திருக்கிறா, இவ இருக்கிற கோவத்துல எப்படியாவது கையெழுத்து போட்டு கொடுத்துருவான்னு சொல்லி நினைச்சோம், ஆனா இவ கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி ரிட்டர்ன்ல அனுப்பி விட்டுருக்கிறா அப்படிங்கவும் அதுதானடி எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாட்டியும் அவங்க சேதுவோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல வேலையா தமிழ் வந்து கையெழுத்து போடாம அதை அனுப்பி விட்டுட்டா, எங்க அவ கையெழுத்து போட்டுருவாளோ இருக்கிற கோவத்தில் அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டே இருந்தேன், எல்லாம் இந்த கற்பனசாமிக்கு தான் துணையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த கற்பனசாமியை அவங்க வந்து கும்பிடுறாங்க. எப்பா எப்படியாவது எங்க என் பேரனையும் பேத்தியும் ஒன்று சேர்த்து வைக்கணும்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமிக்கு வேண்டிக்கிறாங்க. அடுத்து இங்க ராஜாங்க வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவளுக்கு அவளை திமுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சேது வராங்க. அப்ப சேது வந்து ராஜாங்க கூப்பிடவும் அவ கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அவ வந்து நோட்டீஸை வந்து திரும்ப அனுப்பி விட்டுருக்கிறா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சேது வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவ கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுவா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரியா நீ கோவத்துல ஏதோ கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட, ஆனா நீ கொஞ்சம் அமைதியா எப்படியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் அப்படிங்கவும் உடனே ராஜாங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சாவித்திரி சொல்றாங்க, என்னம்மா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, அவ பண்ணின தப்புக்கு அவளை இந்த அளவுக்கு விட்டு வச்சது பெரிய விஷயம் அப்படிங்கும்போது இங்க பாருடி நான் ஒன்னும் உன்கிட்ட பேசிட்டு இருக்கல, உன்கிட்ட எதுவும் அபிப்பிராயமும் கேட்கல, நீ பேசாம அமைதியா இருந்தா போறோம், நீ பண்ணாத தப்பா அவ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லவும் உடனே தாமரை வந்து பாட்டியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் சாவித்திரியும் முறைக்கிறாங்க. அடுத்து வந்து சேது என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.